Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 கந்த சஷ்டி திருவிழாவின் சிகர நிகழ்வான சூரசம்ஹாரத்தினை அடுத்து திருக்கல்யாண வைபவம் அறுபடை வீடுகளிலும் வெகு விமர்சையாக நடைபெறும். ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் நேரம், தேதி குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். திருத்தணியை பொறுத்த வரைக்கும் சூரசம்ஹாரம் நடைபெறாது. அதற்கு பதிலாக புஷ்பாஞ்சலி நடைபெறும். டன் கணக்கில் வண்ண வண்ண மலர்களால் புஷ்பாஞ்சலி நிகழ்வு நடைபெறும். அதோட நேரம் 27/10/2025 திங்கட்கிழமை மாலை 4 மணி அளவில் புஷ்பாஞ்சலி நடைபெறும். திருக்கல்யாண வைபவம் 28/10/2025 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.